மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்கள் திறமைகளை நன்றாக வெளிப்படுத்துவீர்கள். மேலும் உங்கள் வழியில் வரும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். வாரத்தின் தொடக்கத்தில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவும் வேலை வாய்ப்புகள் அல்லது வியாபாரங்களை பற்றிய சில சிறந்த செய்திகள் உங்கள் காதுகளில் வந்து விழும். உத்தியோகத்தில் மேலும் மேலும் முன்னேறும் போது சக ஊழியர்களிடமிருந்தும் குடும்பத்தினரிடமிருந்தும் அதிக மரியாதையையும் பாராட்டையும் பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சில நல்ல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். சந்தை நன்றாக இருக்கும். அன்புக்குரியவர்களுடன் இன்பமான நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் ஒரு தெய்வீகமான அல்லது அதிர்ஷ்டமான நிகழ்வு ஏற்படலாம். திருமணமாகாதவர் எனில் உங்கள் மனதுக்கு உகந்தவரை சந்திக்க நேரிடலாம். ஏற்கனவே திருமணமானவர் என்றால் உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய நபர் வருவதற்கான வாய்ப்புள்ளது. காதல் உறவுகளும் இந்த வாரம் செழிக்க வாய்ப்புள்ளது.